அத்தியாயம் 54. அல் கமர், சந்திரன்.
بسم الله الرحمن الرحيم. اقتربت الساعة وانشق القمر.
யுக முடிவு நேரம் நெருங்கிவிட்டது. சந்திரனும் பிளந்து விட்டது.
وإن يروا آية يعرضوا ويقولوا سحر مستمر.
அவர்கள் சான்றை கண்டால் இது தொடர்ந்து நடக்கும் சூனியம் என கூறி புறக்கணிக்கின்றனர்.
وكذبوا واتبعوا أهواءهم وكل أمر مستقر.
பொய்யென கருதி தனது மனோ இச்சைகளை பின்பற்றுகின்றனர். ஒவ்வொரு காரியமும் பதிவாகின்றது.
ولقد جاءهم من الأنباء ما فيه مزدجر حكمة بالغة فما تغني النذر.
அச்சுறுத்துதல் அடங்கிய செய்திகளும் உயர்ந்த தரத்தில் அமைந்த ஞானமும் அவர்களுக்கு வந்துவிட்டன. எச்சரிக்கைகள் அவர்களுக்கு பயனளிக்கவில்லை.
فتول عنهم يوم يدعو الداع إلى شيء نكر خش عن أبصارهم يخرجون من الأجداث كأنهم جراد منتشر.
எனவே அவர்களை புறக்கணிப்பீராக. அவர்கள் வெறுக்கும் காரியத்திற்கு அழைப்பவர் அழைக்கும் நாளில் அவர்களின் பார்வைகள் பணிந்திருக்கும். பரவி கிடக்கும் வெட்டுக்கிளிகளைப் போல் அவர்கள் மண்ணறைகளிலிருந்து வெளியாவார்கள்.
مهطعين إلى الداع يقول الكافرون هذا يوم عسر.
அழைப்பாளரை நோக்கி விரைவார்கள். இது கஷ்டமான நாள்தான் என்று ஏக இறைவனை மறுப்போர் கூறுவார்கள்.
كذبت قبلهم قوم نوح فكذبوا عبدنا وقالوا مجنون وازدجر.
அவர்களுக்கு முன் நூஹுடைய சமுதாயம் பொய்யென கருதியது. அவர்கள் நமது அடியாரை பொய்யர் என்றனர், பைத்தியக்காரர் என்றனர். அவர் விரட்டப்பட்டார்.
فدعا ربه أني مغلوب فانتصر.
நான் தோற்கடிக்கப்பட்டு விட்டேன், எனவே நீ உதவி செய்வாயாக என்று அவர் தமது இறைவனிடம் பிரார்த்தித்தார்.
ففتحنا أبواب السماء بماء منهمر.
அப்போது வானத்தின் வாசல்களை கொட்டும் நீரால் திறந்து விட்டோம்.
وفجرنا الأرض عيونا فالتقى الماء على أمر قد قدر.
பூமியின் ஊற்றுகளை பீரிட்டு ஓட செய்தோம். ஏற்கனவே திட்டமிட்டபடி தண்ணீர் இணைந்தது.
وحملناه على ذات ألواح ودسر.
பலகைகள் மற்றும் ஆணிகள் உடைய கப்பல் ஒன்றில் அவரை ஏற்றினோம்.
تجري بأعيننا جزاء لمن كان كفر.
அது நமது கண்காணிப்பில் ஓடியது. இது தன் சமுதாயத்தால் மறுக்கப்பட்டவருக்கு நூஹுக்கு உரிய கூலி.
ولقد تركناها آية فهل من مدكر.
அதை சான்றாக விட்டு வைத்தோம். படிப்பினை பெறுவோர் உண்டா?
فكيف كان عذابي ونذر.
எனது வேதனையும் எனது எச்சரிக்கைகளும் எவ்வாறு இருந்தன?
ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر.
இக்குர்ஆனை விளங்குவதற்காக எளிதாக்கியுள்ளோம். படிப்பினை பெறுவோர் உண்டா?
كذبت عاد فكيف كان عذابي ونذر.
ஆது சமுதாயத்தினரும் பொய்யென கருதினர். எனது வேதனையும் எனது எச்சரிக்கைகளும் எவ்வாறு இருந்தன?
إنا أرسلنا عليهم ريحا صرصرا في يوم نحس مستمر.
தொடர்ந்து துர்பாகியமாக இருந்த ஒரு நாளில் அவர்களுக்கு எதிராக கடும் புயல் காற்றை நாம் அனுப்பினோம்.
تنزع الناس كأنهم أعجاز نخل منقعر.
வேருடன் பிடுங்கி எறியப்பட்ட பேரீச்சை மரங்களைப் போல் மனிதர்களை அது பிடுங்கி எறிந்தது.
فكيف كان عذابي ونذر.
எனது வேதனையும் எச்சரிக்கைகளும் எவ்வாறு இருந்தன?
ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر.
இக்குர்ஆனை விளங்குவதற்கு எளிதாக்கியுள்ளோம். படிப்பினை பெறுவோர் உண்டா?
كذبت ثمود بالنذر.
சமூத சமுதாயத்தினர் எச்சரிக்கைகளை பொய்யென கருதினர்.
فقالوا أبشرا منا واحدا نتبعه إنا إذا لفي ضلال وسعر.
நம்மை சேர்ந்த ஒரு மனிதரையா நாம் பின்பற்றுவோம்? அப்படி செய்தால் வழிகேட்டிலும் சிரமத்திலும் நாம் ஆகிவிடுவோம்.
أألقي الذكر عليه من بيننا بل هو كذاب أشر.
நம்மிடையே இவருக்கு மட்டும் அறிவுரை வழங்கப்பட்டுள்ளதா? இல்லை, இவர் கர்வம் கொண்ட பெரும் பொய்யர் என்றனர்.
سيعلمون غدا من الكذاب الأشر.
யார் கர்வம் கொண்ட பெரும் பொய்யர் என்பதை நாளை அறிவார்கள்.
إنا مرسل الناقة فتنة لهم فارتقبهم واصطبر.
அவர்களுக்கு சோதனையாக ஒட்டகத்தை நாம் அனுப்பினோம். எனவே அவர்களை கண்காணிப்பீராக, பொறுமையாக இருப்பீராக.
ونبئهم أن الماء قسمة بينهم كل شرب محتضر.
தண்ணீர் அவர்களுக்கிடையே பங்கு போடப்பட வேண்டும், ஒவ்வொரு குடிக்கும் உரிமையும் பேணப்பட வேண்டும் என்று அவர்களுக்கு அறிவிப்பீராக என்று சாலிஹ் நபிக்கு கூறினோம்.
فنادوا صاحبهم فتعاطى فعقر.
அவர்கள் தமது சகாவை அழைத்தனர். அவன் ஒட்டகத்தை பிடித்து கால் நரம்பை துண்டித்தான்.
فكيف كان عذابي ونذر.
எனது வேதனையும் எச்சரிக்கைகளும் எவ்வாறு இருந்தன?
إنا أرسلنا عليهم صيحة واحدة فكانوا كهشيم المحتضر.
அவர்களுக்கு எதிராக ஒரே ஒரு பெரும் சப்தத்தை நாம் அனுப்பினோம். உடனே அவர்கள் தொழுவத்தின் கூலங்களைப் போல் ஆனார்கள்.
ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر.
இக்குர்ஆனை விளங்குவதற்காக எளிதாக்கியுள்ளோம், படிப்பினை பெறுவோர் உண்டா?
كذبت قوم لوط بالنذر.
லூத்துடைய சமுதாயத்தினர் எச்சரிக்கைகளை பொய்யென கருதினர்.
إنا أرسلنا عليهم حاصبا إلا آل لوط نجيناهم بسحر.
அவர்களுக்கு எதிராக கல்மழையை நாம் அனுப்பினோம், லூத்துடைய குடும்பத்தினரை தவிர. அவர்களை இரவின் கடைசி நேரத்தில் காப்பாற்றினோம்.
نعمة من عندنا كذلك نجزي من شكر.
இது நமது அருட்கொடை. இவ்வாறே நன்றி செலுத்துவோருக்கு கூலி வழங்குவோம்.
ولقد أنذرهم بطشتنا فتماروا بالنذر.
நமது பிடியை பற்றி அவர்களை அவர் எச்சரித்தார். அவர்கள் எச்சரிக்கைகளை சந்தேகித்தனர்.
ولقد راودوه عن ضيفه فطمسنا أعينهم فذوقوا عذابي ونذر.
அவருடைய விருந்தினரை தீய காரியத்திற்கு அவர்கள் இழுத்தனர். உடனே அவர்களின் கண்களை குருடாக்கினோம். எனது வேதனையையும் எச்சரிக்கைகளையும் சுவையுங்கள் என்றோம்.
ولقد صبحهم بكرة عذاب مستقر.
அதிகாலை நேரத்தில் நிலையான வேதனை அவர்களை பிடித்தது.
فذوقوا عذابي ونذر.
எனது வேதனையையும் எச்சரிக்கைகளையும் சுவையுங்கள் என்று கூறப்பட்டது.
ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر.
இக்குர்ஆனை விளங்குவதற்கு எளிதாக்கியுள்ளோம், படிப்பினை பெறுவோர் உண்டா?
ولقد جاء آل فرعون النذر.
ஃபிரௌனுடைய கூட்டத்திடம் எச்சரிக்கைகள் வந்தன.
كذبوا بآياتنا كلها فأخذناهم أخذ عزيز مقتدر.
அவர்கள் நமது அனைத்து சான்றுகளையும் பொய்யென கருதினர். எனவே அவர்களை வலிமையுடைய மிகைத்தவனின் பிடியாக பிடித்தோம்.
أكفاركم خير من أولئكم أم لكم براءة في الزبر.
உங்களுடன் உள்ள ஏக இறைவனை மறுப்போர் அவர்களை விட மேலானவர்களா? அல்லது பதிவேட்டில் உங்களுக்கு விதிவிலக்கு இருக்கிறதா?
أم يقولون نحن جميع منتصر.
நாங்கள் அனைவரும் இறை உதவி பெற்றோர் என்று அவர்கள் கூறுகிறார்களா?
سيهزم الجمع ويولون الدبر.
இக்கூட்டம் தோற்கடிக்கப்படும், புறங்காட்டி ஓடுவார்கள்.
بل الساعة موعدهم والساعة أدهى وأمر.
மேலும் யுக முடிவு நேரம்தான் அவர்களுக்கு எச்சரிக்கப்பட்ட நேரம். யுக முடிவு நேரம் மிகவும் அதிர்ச்சி அளிப்பது, மிகவும் கசப்பானது.
إن المجرمين في ضلال وسعر.
குற்றம் புரிந்தோர் வழிகேட்டிலும் மனக்குழப்பத்திலும் உள்ளனர்.
يوم يسحبون في النار على وجوههم ذوقوا مس سقر.
அவர்கள் நரகத்தில் முகம் குப்புற போடப்படும் நாளில் நரகத்தின் வேதனையை சுவையுங்கள் என கூறப்படும்.
إنا كل شيء خلقناه بقدر.
ஒவ்வொரு பொருளையும் கணக்கிட்டு நாம் படைத்துள்ளோம்.
وما أمرنا إلا واحدة كلمح بالبصر.
நமது கட்டளை கண்மூடி திறப்பது போல் ஒரே ஒரு கட்டளைதான்.
ولقد أهلكنا أشياعكم فهل من مدكر.
உங்களை போன்ற பலரை அழித்திருக்கிறோம், படிப்பினை பெறுவோர் உண்டா?
وكل شيء فعلوه في الزبر.
அவர்கள் செய்த ஒவ்வொரு காரியமும் ஏடுகளில் உள்ளது.
وكل صغير وكبير مستطر.
ஒவ்வொரு சிறியதும் பெரியதும் பதிவு செய்யப்பட்டுள்ளது.
إن المتقين في جنات ونهر.
இறைவனை அஞ்சியோர் சொர்க்கச் சோலைகளிலும் நதியிலும் இருப்பார்கள்.
في مقعد صدق عند مليك مقتدر.
வலிமை மிக்க அரசனிடம் உண்மையான இருப்பிடத்தில் அவர்கள் இருப்பார்கள்.